காதலனுடன் போலீஸ் நிலையத்தில் தஞ்சம் அடைந்த கல்லூரி மாணவி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள சிதறால் மணியறவிளை பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவருடைய மகள் அனுசுரா, வயது 19. இவர் நாகர்கோவிலில் உள்ள ஒரு கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். மேலும் இவர் இன்னிசை நிகழ்ச்சிகளில் பாடல் பாடி வந்தார். அதன்படி இவர் ஒரு இன்னிசை நிகழ்ச்சிக்கு சென்றபோது, நாகர்கோவில் பூங்கா தெருவை சேர்ந்த அஜீவ் கவுசிக், வயது 23 என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியது. இவர்களின் காதல் விவகாரம் அனுசுராவின் பெற்றோருக்கு தெரியவரவே அவர்கள் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் அனுசுராவை திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு கல்லூரியில் சேர்க்க முயற்சித்து வந்தனர். இதனால் தனக்கு காதலனை பார்க்க முடியாத சூழ்நிலை உருவானதால் அனுசுரா வீட்டை விட்டு வெளியேறி தனது காதலனுடன் தலைமறைவானார். இந்த நிலையில் மகளை காணவில்லை என அனுசுராவின் தந்தை அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் அனுசுராவை தேடி வந்தனர். இந்த நிலையில் அனுசுரா தனது காதலனுடன் அருமனை போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்தார். மேலும் அவர்கள் போலீசாரிடம், தாங்கள் திருவனந்தபுரம் அருகேயுள்ள காட்டாக்கடை பகுதியில் உள்ள ஒரு கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டதாக கூறினர். இதையடுத்து போலீசார் இருதரப்பு பெற்றோரையும் அழைத்து பேசினர். அப்போது அனுசுராவின் பெற்றோர்கள் மகளை தங்களுடன் வருமாறு அழைத்தபோது அவர் காதலனுடன் செல்வதிலேயே உறுதியாக இருந்தார். இதையடுத்து அனுசுராவிற்கு 18 வயது பூர்த்தி அடைந்திருந்ததால் அவரை போலீசார் காதலனுடன் அனுப்பி வைத்தனர்.